என் அன்பார்ந்த Asik thozhar நேயர்களே, அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் மத்தியில் மிகப்பெரிய போர் மூளக்கூடிய உச்சகட்ட பதற்றம் இன்னைக்கு நிலவிட்டு இருக்கு. இந்த போர் என்பது மூன்றாம் உலகப் போரை நோக்கி கொண்டு செல்லும் அப்படிங்கிற மாதிரி தான் நிலைமைகள் இன்னைக்கு உருவாயிட்டு இருக்கு. ஸோ இதில் இன்னைக்கு தெஹ்ரான் சம்பந்தமான ஒரு முக்கியமான வீடியோ காட்சியை ஜப்பான் வெளியிட்டிருக்கு. அதன் வழியாக இந்த உலக மக்களுக்கு உண்மையாகவே ஈரானுக்குள்ளே என்னென்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு ஜஸ்ட் ஒரு 3 நிமிஷத்தில் அந்த காணொலி நமக்கு புரிய வைக்குது. ஸோ அந்த செய்தியை குறித்தும் இன்னும் ஈரான் என்னென்ன வகையான ஆயத்த பணியில் ஈடுபட்டு இருக்கு அப்படிங்கிற செய்தி உட்பட பல விஷயங்களை இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நமது Asik thozhar என்ற இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்து உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தி பகிருங்க. மறக்காமல் கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இதன் வழியாக நமது செய்திகள் உடனுக்குடன் உங்களை வந்தடையும். வாங்க செய்திகளுக்குள்ளே போவோம். என் பேரன்பு மிக்க தோழர்களே, கடந்த ஒரு வார காலமாக அமெரிக்கா ஈரான் மேலே தாக்குதல் நடத்துகிறோம் அப்படிங்கிற அந்த செய்தியை தொடர்ந்து வெளிப்படுத்தி கொண்டே இருக்கிறது. இன்றைய தினம் கூட டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் ஊடகத்துக்கு செய்தி கொடுக்கும் போது உறுதியாக ஈரான் மேலே நாங்கள் தாக்குதல் நடத்தியே தீர்வோம் சொல்லிட்டு திட்டவட்டமாக சொல்லியிருக்கிறாரு. ஸோ இதன் அடிப்படையில் கடந்த 2 நாட்களாக 2 பெரிய போர்க்கப்பல்கள் வந்து இன்னைக்கு பெர்ஷியன் கல்ஃபில் போய் நின்றுருக்கு. முதல் கப்பல் உங்களுக்கு தெரியும், ஆப்ரஹாம் லிங்கன் என்று சொல்லக்கூடிய கப்பல் போய் நின்றுச்சு. அதை தொடர்ந்து இன்றைய தினம் அதே பெர்ஷியன் கல்ஃபில் வந்து புஷ் என்று சொல்லக்கூடிய மற்றொரு கப்பல் போய் சென்று அடைஞ்சிருக்கு அப்படிங்கிற செய்தி வந்திருக்கு. அப்போ இந்த 2 கப்பல்களை கிட்டத்தட்ட பெர்ஷியன் கல்ஃப் பாரசீக வளைகுடாவை சுற்றி இன்னைக்கு நிறுத்தி வச்சிருக்கிறாங்க அப்படின்னா கூட தாக்குதலை இன்னும் ஆரம்பிக்கலை. ஏன்னா அதை சுற்றி ஈரானுடைய ட்ரோன்கள் உலாவிக்கொண்டே இருக்கிறது. இந்த ஆப்ரஹாம் லிங்கன், USS Abraham லிங்கனுடைய கப்பல்ல இருந்து எந்த செயல்பாடு ஆரம்பித்தால் கூட உடனடியாக தாக்குதல் நடத்துவதற்கான உத்தரவுக்காக இன்னைக்கு வந்து ஈரானுடைய IRGC இராணுவம் செயல்பாட்டில் இருக்கு. ஸோ முதல் அடி யார் அடிக்கிறாங்களோ அவர்கள்தான் குற்றவாளிகளாக இங்கு வந்து பார்க்கப்படுவார். ஸோ அதனாலே இன்னைக்கு பெர்ஷியன் வளைகுடாவை சுற்றி 2 பெரிய போர்க்கப்பல்களோடு இன்னைக்கு அமெரிக்கா தயாரான சூழலில் இருக்குது. எந்த நேரம் வேணாலும் இந்த தாக்குதலை வந்து அமெரிக்கா ஏற்படுத்தலாம். ஸோ அதனால இன்னைக்கு ஈரான் பல்வேறு பாதுகாப்பு விஷயங்களில் திறம்பட செயல்பட்டு இருக்கு. S-400 என்று சொல்லக்கூடிய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை பல்வேறு இடங்களில் வச்சிருக்கு, ரேடார்களை வச்சிருக்கு. குறிப்பாக 1000க்கும் மேற்பட்ட ஹைப்பர்சோனிக் மிசைல்கள் வைத்திருக்கு. கிட்டத்தட்ட 2000, அக்யூரேட்டாக சொன்னால் 2000 ஹைப்பர்சோனிக் மிசைல்களை கையில் வச்சிருக்கு. ஃபத்தாஹ் என்று சொல்லக்கூடிய ஷார்ட் மற்றும் லாங் ரேஞ்ச் மிசைல்களை கைவசம் வச்சிருக்கு. இன்னும் பல்வேறு தொழில்நுட்பங்களை தன் கைவசம் வச்சுட்டு இந்த போருக்கு ஒரு தயாரான சூழலில் தான் ஈரானும் காத்துட்ருக்கு. ஈரானை பொறுத்த வரைக்கும் ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா இன்னைக்கு ஈரானுடைய மிலிட்ரி பேஜில் போட்ட பதிவு என்னன்னு கேட்டிங்கன்னா, we will die but not surrender, நாங்கள் இறப்போம் ஆனால் சரணடைய மாட்டோம் அப்படிங்கிற சொல்லாடலோட இன்னைக்கு தனது செய்தியை வெளியிட்டிருக்கு. ஸோ இந்த அளவு ஈரான் இன்னைக்கு இந்த தாக்குதலுக்கு ஒரு தயாரான சூழலில் தான் இருக்குது. ஆனால் நான் முன்னாடி காணொலியில் சொன்ன மாதிரி தான் எந்த அரபு நாடுகளும் ஈரானுக்கு பக்கபலமாக இல்லை. இதுவரையும் சவுதி அரேபியா மௌனமாக தான் இருக்குது.
இந்த விஷயத்தில் சவுதியுடைய பட்டத்து இளவரசர் MBS Mohammed பின் சல்மான் ஏதாவது முடிவெடுத்திருக்கிறாரு, இல்லை ஏதாவது விஷயங்களை வந்து இதில் ஈடுபட்டிருக்கிறாரான்னு கேட்டால் கிடையாது. ஆனால் சவுதியிலிருந்து வரக்கூடிய செய்தி என்னன்னா, இந்த போரை சவுதி விரும்பலை, இந்த போர் மூலம் பெரிய பாதிப்பு மத்திய கிழக்கில் மிடில் ஈஸ்டில் ஏற்படும் அப்படிங்கிறத சவுதி உணர்ந்திருக்கு. ஆனால் சவுதி எந்த அளவு இதில் வந்து ஈரானுக்கோ இன்னும் வந்து ஈரானுடைய மக்களுக்கோ இல்லை மத்திய கிழக்குடைய பாதுகாப்பு விஷயத்தில் முன்னணியில் வரும் அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது அப்படிங்கிற செய்திகள் வருது. ஈரானை சுற்றி இருக்கக்கூடிய பல்வேறு அரபு நாடுகள், குறிப்பாக UAE ஆகட்டும், UAEல 7 எமிரேட்ஸ் இருக்குது. UAE எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அந்த 7 எமிரேட்ஸில் 4வது எமிரேட்ஸாக இருக்கக்கூடிய ராசல் கைமா என்று சொல்லக்கூடிய அந்த பகுதியில் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டை ஈர்ப்பதற்கான வேலையை செஞ்சுட்டு இருக்கு. அங்கே போருடைய பதற்ற உச்சநிட்ட நிலைப்பாடு ரொம்ப கொடூரமாக போயிட்டு இருக்குது. மத்திய கிழக்கே ஒரு அமைதியில்லா சூழலை நோக்கி போயிட்டு இருக்கு. ஆனால் இந்த ராசல் கைமா இருக்குல்ல, UAE 4வது பெரிய எமிரேட்ஸ், இதற்கு பெரிய வர்த்தகத்தை ஈர்க்கும் விதமாக, முதலீட்டை ஈர்க்கும் விதமாக இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்குன்னா, அமெரிக்காவோட சில டீல்லாம் போட்டு பேசிட்டு இருக்கு. அதில் என்னன்னா, இந்த கேஷினோன்னு சொல்லக்கூடிய கேம் இருக்கும் பார்த்தீங்களா, இது போன்ற கேம்லாம் உள்ளே கொண்டு வந்து ஒரு பெரிய டூரிஸ்ட் பாட்டா, சுற்றுலா தலமாக UAE மாற்றணும் அப்படிங்கிற அளவுக்கு பொருளாதார ரீதியான சிந்தனையில தான் UAE, Saudi Arabia போன்ற நாடுகள் ஈடுபட்டு இருக்குது. அப்போ அவர்களுக்கு இதெல்லாம் கவலை கிடையாது, மத்திய கிழக்கு எப்படி போனால் என்ன அப்படிங்கிற நிலையில இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அமெரிக்காவை பொறுத்தவரையும் கடந்த 20 ஆண்டுகளில் மத்திய கிழக்கு மிடில் ஈஸ்டில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு 10லேருந்து 15 நாடுகளில் வந்து தங்களது ஏர்பேஸ் நிலையங்களை வச்சிருக்கு. இதுவரையிலும் 45,000 துருப்புக்கள், அமெரிக்க துருப்புக்கள் மத்திய கிழக்கு இந்த இஸ்லாமிய நாடுகள்னு சொல்கிறாங்களே அந்த நாடுகளில் ஏர்பேஸ் நிலையங்களை வச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 20க்கு 500க்கு அதிகமான போர் விமானங்கள் அங்கே இருக்குது. அதே போல் ஏர்கிராஃப்டுகள் என்று சொல்லக்கூடிய இந்த பறந்து தாக்கக்கூடிய விமானங்கள் இருக்குது என்று ஒரு மத்திய கிழக்கில் அமெரிக்காவுக்கும் மத்திய கிழக்குக்கும் சம்மந்தமே இல்லை. எங்கேயோ இருக்கக்கூடிய அமெரிக்கா, எங்கேயோ இருக்கக்கூடிய இஸ்ரேல், இங்கு மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய அரபு நாடுகளில் பேஸ் நிலையங்களை போட்டு இராணுவ துருப்புக்களை போட்டு பல்வேறு விதத்தில் அந்த நிலத்தை ஒரு பாதுகாப்பு இல்லாத சூழலில் வச்சிருக்கு. இப்போ அந்த நாடுகளில் பெரும்பான்மையான நாடுகள் ஈரானை தாக்குவதற்கு பலகட்ட அடிப்படையில் உதவி கொண்டும் இருக்குது. இந்த சூழலில் தான் இந்த போருக்கு இன்னைக்கு வந்து ஈரான் மிகப்பெரிய தயாரான சூழலில் தான் இருக்குது. ட்ரம்ப் எப்போ தாக்கினாலும் சரி, சிம்பிள் கான்செப்ட், அவங்க ஒரு அடி எடுத்து வச்சாலும் சரி, ஒரு சின்ன நகர்வு, ஒரு சின்ன அம்பு ஏவது போல ஒரு சின்ன அசைவு ஏற்பட்டாலும் சரி, அவர்கள் முதல் அடி எடுத்து வைத்து விட்டால் மறு அடி மரண அடியாக இருக்கும் அப்படிங்கிறது தான் ஈரானுடைய பார்வையாக இருக்குது. இந்த சூழலில் தான் ஜப்பான்லேருந்து ஒரு கார்ட்டூன் மூவி இன்னைக்கு வெளியாயிருக்கு. ஒரு சின்ன ஒரு குறும்படம் போல ஒரு 3 நிமிஷம் ஓடக்கூடிய அந்த கார்ட்டூன் மூவி. இந்த கார்ட்டூன் மூவி கடந்த 2 மாதங்களாக ஈரானில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத சிம்பிளாக சொல்லிட்டு போயிடுது. இந்த காணொலி தான் இன்னைக்கு வைரலாக தீவிரமாக பரவிட்டு இருக்கு. இதோடைய பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஃபால் ஆஃப் தெஹ்ரான் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த காணொலி. இந்த காணொலியுடைய முதல் காட்சி எப்படி வருதுன்னா, டொனால்டு ட்ரம்ப்பும் பெஞ்சமின் நெத்தன்யாகும், இஸ்ரேலுடைய தலைவர் பெஞ்சமின் நெத்தன்யாகும் 2 பேரும் அமர்ந்து சில விஷயங்களை பேசுகிறாங்க. பேசி முடித்த பின்னாடி அந்த இடத்துல இருந்து ஒரு உளவாளி கையில் சூட்கேஸில் பணத்தோட நேராக ஈரானுக்குள்ளே போகிறாரு. ஈரானில் இருக்கக்கூடிய சில கூலி படைகளுக்கு அந்த பணம் கொடுத்து அவர்கள் அங்கே போராட்டத்தை செயற்கையாக உருவாக்குறாங்க அப்படிங்கிற நிலையில அந்த போராட்டம் உச்சகட்டமாக குழந்தைகளை கொல்லக்கூடிய அளவுக்கு போகுது. அப்படிங்கிறனால்தான் ஈரானில் இருக்கக்கூடிய IRGC இராணுவமாகட்டும், இன்னும் வந்து பல்வேறு உளவு அமைப்புகள் எல்லாமே சேர்ந்து இந்த போராட்டக்காரர்களை ஒடுக்கக்கூடிய இடத்துல, கைது செய்யக்கூடிய இடத்துல, கிட்டத்தட்ட தூக்கிலிடக்கூடிய இடத்தை நோக்கி போயிருக்காங்க அப்படிங்கிறத ஒரு 3 நிமிஷ காணொலியில், அந்த ஃபால் ஆஃப் தெஹ்ரானுங்கிற அந்த காணொலியில் உலக மக்களுக்கு ஜப்பானுடைய அந்த காணொலி வந்து போய் சேர்ந்துருச்சு. இப்போ பல நபர்கள் சாக்காய் நிற்கிறாங்க. ஏன்னா மேற்குலகமாகட்டும், இன்னும் ஆசிய நாடுகளில் இருக்கக்கூடிய பல்வேறு சங்கி ஊடகங்கள் ஆகட்டும், இவங்க எல்லாம் என்ன பரப்பிட்டு இருந்தாங்கன்னா, ஈரானில் வந்து அந்த மக்களுக்கு அந்த ஆட்சி பிடிக்கலை, அந்த மக்கள் அந்த ஆட்சி வேணாம்னு சொல்கிறாங்க, அப்படி வேணாம்னு சொல்லி நியாயமாக போராடக்கூடிய போராளிகள் மேலே ஈரான் சரமான முறையில் தாக்குதல் நடத்துது, கொல்லுது, தூக்குல போடுதுன்னு சொல்லக்கூடிய ஒரு போலியான பிரச்சாரத்தை மேற்கொண்டிருந்தாங்க. தமிழ் ஊடகங்கள் கூட பல நபர்கள் பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் உண்மையான செய்தி என்னன்னா, அங்கே ஆட்சி கவிழ்ப்பு ஏற்படுவதற்கான சூழலை மேற்குலகம் தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்கு. குறிப்பாக அமெரிக்கா, இஸ்ரேல் மற்றும் பிரிட்டன் போன்ற நாடுகள், குறிப்பாக இங்கிலாந்து போன்ற நாடுகள் இதை செஞ்சுட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயங்களை பார்க்க முடியுது. மற்றொரு பக்கம் நான் சொன்ன மாதிரி அமெரிக்காவுக்கு பல இடங்களில் பேஸ் நிலையம் இருக்குது. சைப்ரஸில் இருக்குது, சிரியாவில் இருக்குது, ஜோர்டானில் இருக்குது. இந்த சைப்ரஸ், சிரியா, ஜோர்டான்லாம் கிட்டத்தட்ட ஒரு பெரிய பேஸ் நிலையங்கள் இருக்குது. அதை வச்சு என்ன பண்ணலாம், ஈரான் எளிமையான முறையில் தாக்குதல் நடத்தலாம் அப்படிங்கிற ஒரு நிலையை நோக்கி தான் இன்னைக்கு கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த நிலையில தான் இன்னைக்கு இந்த போருடைய சூழல் வந்து ரொம்ப ஒரு பதற்றமான நிலையில தான் இருக்குது. ஆனால் எந்த சூழல் ஏற்பட்டாலும் சரி, ஈரான் இந்த போரை திறம்பட கையாண்டு நாங்கள் வெற்றி பெறுவோம். ஏனென்றால் எங்களுக்கு வெற்றி என்பது நிச்சயமாக எங்களது மரணத்தில் தான் அது நிகழும் என்றால் எங்கள் உயிர் என்பது பெரிய பொருட்டு கிடையாது அப்படிங்கிற நிலையில இருந்து தான் இன்னைக்கு ஈரான் தனது நிலைப்பாட்டை வந்து கொண்டு சென்று கொண்டே இருக்கிறது. ஈரான் கைவசம் நான் சொன்ன மாதிரி ஜுல்ஃபகர் என்று சொல்லக்கூடிய சமீப கால பயன்பாட்டு மிசைல்கள், இன்னும் பல எக்யூப்மெண்ட்ஸ்லாம் கையில் இருக்குது. ஸோ இந்த செய்தி தான் இன்னைக்கு கிடைச்சிருக்கு. ஸோ இதோடு சேர்த்து இன்னைக்கு இறைவனுக்காக ஒரு மக்கள் ஒடுக்கப்படக்கூடிய சமயத்தில், நசுக்கப்படக்கூடிய சமயத்தில், அவர்கள் உரிமைகள் பறிக்கக்கூடிய சமயத்தில் ஒரு போராளி களத்தில் நின்று போராடி உயிர் தியாகம் செய்கின்றான். அவன் வந்து அடிபணியவில்லை, ஆனால் உயிர் தியாகம் செய்கின்றான். அந்த உயிர் தியாகத்தின் வழியாக அவனுக்கு கிடைக்கக்கூடிய பரிசு மிகப்பெரிய பரிசு உயர்ந்த சுவனம் அப்படிங்கிற விஷயத்தை நம்பக்கூடிய சூழல்ல தான் இன்னைக்கு மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய எல்லா போர்களும் நடந்துட்டு இருக்கு. பலஸ்தீன் போராகட்டும், ஈரான் போராகட்டும், லெபனானில் நடைபெற்ற தியாகங்களாகட்டும், பல தியாகங்கள் எல்லாமே மார்க்கத்திற்காக, இறை பற்றுக்காக நின்று செய்யப்பட்ட தியாகங்கள் தான். இந்த ஷஹீதுகள் உருவாகிறாங்க. இப்படிப்பட்ட ஷஹீதுகள் நம்ம சமகாலத்தில் பார்க்கக்கூடிய இதே வேலையில தான் 1997 எனக்கு தெரிந்து இந்திய வரலாற்றிலேயே சங்கிகளை கதற வைத்து நேருக்கு நேர் நின்று போராடிய ஒரு போராளி, கள போராளியாக வாழ்ந்து ஒரு உண்மையான ஈமானியதாரியாக, ஒரு உண்மையான இஸ்லாமியனாக, சொல்லப்போனால் அவர் பல இடங்களில் சொல்வார், நீ முஸ்லீமாக இருக்காத மொமீனா மாற்றணும், நீ வந்து ஒரு ஹிந்துவை கூட முஸ்லீமாக மாற்றி, நான் ஒரு முஸ்லீமை ஒரு மொமீனா மாற்றுறது பெரிய சிரமம் அப்படின்னு சொல்லி மடிந்த போராளி பழனி பாபாவுடைய நினைவு நாளாக இன்னைக்கு இருக்கிறனால நிச்சயமாக இன்னைக்கு சமகாலத்தில் நாம் பார்க்கக்கூடிய தியாகங்கள், ஷஹீதுகளை வந்து நிச்சயமாக பழனி பாபாவோடு நாம் ஒப்பிட்டு பார்க்க வேண்டும்.
அந்த மத்திய கிழக்கில் பொறுத்த வரைக்கும் அங்கு ரத்தத்திலே ஊறி போன விஷயம் தியாகம் என்பதும் உயிர் தியாகம் என்பதும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து தியாகிகள் உருவாகிட்டே இருக்கிறாங்க. ஆனால் அடுத்தடுத்த தியாகிகள் களத்தில் அடுத்து தயாராக இருக்கிறாங்க. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு நிலை இங்கு இந்தியாவில் இருக்கா அப்படின்னு கேட்டால் கிடையாது. நான் எதை மையமாக வைத்து சொல்கின்றேன் என்றால், முஸ்லீம்கள் ஒடுக்கப்படக்கூடிய சமயத்தில், பசுவின் பேராலும் மாட்டின் பேராலும் அவர்கள் கொல்லப்படக்கூடிய சமயத்தில் தைரியமாக களத்தில் நின்று போராடக்கூடிய ஒரு உயிர் தியாகம் செய்யக்கூடிய இடத்துல இன்னைக்கு நம் மக்கள் இல்லை அப்படிங்கிறதா ஒரு கவலையான செய்தி. ஆனால் பழனி பாபா 80 காலகட்டங்களில் அவ்வளோ பெரிய அளவுக்கு அழுத்தங்கள் இருந்தும், தன்னை சுற்றி சூழ்ச்சிகள் இருந்தும் தைரியமாக அவர் போராடினார்னா ஒரே இலக்கு, எனக்கு மரணம் என்னை விடுவிக்கும், அந்த விடுதலை என்பது நிச்சயமாக எனக்கு மறுமையில் சுவனத்தை கொடுக்கும், நான் மடியலாம், என் வார்த்தைகள் மடியாது, என் வார்த்தைகள் உயிர்ப்பித்து என்னை தேடி கூட்டம் கூட்டமாக எனது மன்னரை நோக்கி வருவாங்க. அப்படி வரக்கூடியவர்கள் உண்மையான ஈமான்தாரிகளாக, இரையச்சம் கொண்டவர்களாக, நல்ல நம்பிக்கை கொண்டவர்களாக இருப்பாங்க அப்படிங்கிறது அவருடைய கூற்றாக இருந்துச்சு. இன்னைக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் பழனி பாபா கபரை நோக்கி போகிறாங்க. ஆனால் என்ன ஒரு பெரிய கவலைனா, போகக்கூடியவர்கள் எல்லாமே பழனி பாபாவுடைய கருத்தியலை உள்வாங்கி இருந்தால் கூட அதை செயல்பாட்டில் வாழ்வியலில் கொண்டு வரக்கூடிய செயல்கள் என்பது இன்னைக்கு குறைஞ்சிருக்கு. சோசியல் மீடியா வந்தது ஒரு பக்கம் வரப்பிரசாதம். பழனி பாபா பட்டி தொட்டி எங்கும் போய் சேர்ந்துட்டாரு, எல்லா நபர்களுக்கும் பழனி பாபானா தெரியும். ஆனால் அவர் ஒரு ரீல்ஸ் மெட்டீரியலாக தான் இருக்கார் தவிர ரியல் லைஃப்பில் வரக்கூடிய ஒரு நபராக, பின்பற்றக்கூடிய ஒரு நபராக, செயல்படுத்தக்கூடிய ஒரு நபராக இன்னும் மாறலை அப்படிங்கிறது ஒரு கவலை. மற்றொரு கவலை, இன்னைக்கு தமிழகத்தில் திமுக, அதிமுக போன்ற கட்சிகள், திராவிட கட்சிகள் இருக்குல்ல, இந்த கட்சிகள் பழனி பாபாவை தனது மேடையிலோ பேனரிலோ இதுவரையிலும் ஏற்றியது கிடையாது. ஏன்னா பழனி பாபாவை நம்மளே என்ன பண்ணல, முற்படுத்தலை. ஆனால் வரக்கூடிய காலங்களில் பழனி பாபா இல்லாமல் முஸ்லீம் சமூகத்தை நெருங்க முடியாது. பழனி பாபாவை அரசியலை பேசாமல், அந்த அரசியலை முற்படுத்தாமல், அவரை உள்வாங்காமல் நாம் முஸ்லீம் மக்களை நெருங்க முடியாது, ஓட்டு பெற முடியாது அப்படிங்கிற சூழலை நாம் உருவாக்க வேண்டும். அப்படி உருவாக்கினாதான் பழனி பாபாவுடைய வார்த்தைகள் இங்கே உயிர்ப்பிக்கப்படும் அப்படிங்கிறத அடிப்படையை நம்ம இங்கே புரிஞ்சுக்கணும். ஸோ பழனி பாபாட்டிருந்து எனக்கு பிடித்த அல்லது நான் உள்வாங்கிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீ ஒரு காலம் மரணத்தை கண்டு அஞ்சாதே, நீ பயப்படாதே, ஈமானோடு இரி உறுதியாக இரி, எதிரிகளை கண்டு கொஞ்சமும் அஞ்சாதே, உனது வார்த்தைகளை கூர்மைப்படுத்து, அந்த வார்த்தைகள் எதிரியுடைய குலையை நடுங்க வைக்க வேண்டும், உன் செயல்பாடுகள் எல்லாமே இந்த இஸ்லாமிய சமூகத்துடைய, குறிப்பாக அனைத்து சமுதாயத்துடைய விடுதலைக்காக, அனைத்து சமுதாயத்துடைய ஒற்றுமைக்காக இருக்கணும் அப்படிங்கிறதான் அவருடைய ஆசையாக இருந்துச்சு. ஸோ இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்களில் நாம் பழனி பாபா வெறும் ரீல்ஸில் போடுறதோ பேசுகிறதோ அப்படிங்கிற அளவில் நம்ம வைக்கக்கூடாது, வாழ்க்கையில் பின்பற்றணும். ஏன் வாழ்க்கையில் பின்பற்றணும்னா, ஒட்டுமொத்த உலக முஸ்லீம்களுக்கு முன்னோடியும் தலைவருமா யார் இருக்கா? முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸோ முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரிசையில் வந்த பல்வேறு இறைநேசர்கள், பல்வேறு சுகதாக்கள், ஷஹீதுகள் எப்படி வாழ்ந்தார்களோ, அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையை தான் அவங்க வாழ்க்கையில் எதிரொலிச்சிருக்கும். அப்படிப்பட்ட சுகதாக்களுடைய பட்டியலில் பழனி பாபாவும் சேர்ந்துள்ளார். அப்போ உன் வாழ்க்கை எப்படி இருக்கணும்? பழனி பாபாவை நீ பின்பற்றுகின்றேன் என்றால் நீ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பின்பற்றியதற்கு சமம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்களோ, செய்தார்களோ, என்ன வழிகாட்டினார்களோ அதை பழனி பாபா அப்படியே அச்சு பேசுறாமல் செய்தார். அப்போ பழனி பாபாவை நீ உள்வாங்கும் போது உன் மார்க்கத்தையும் உள்வாங்க வேண்டும். பழனி பாபா 5 நேரம் தொழக்கூடிய நபராக இருந்தார், தஹஜத்தில் அழக்கூடிய நபராக இருந்தார், அவர் இறைவனோட நெருக்கத்தில் இருந்தார். இப்படிப்பட்ட ஒரு ஈமான்தாரி நமக்கு தலைவராக கிடைச்சிருக்கிறாரு. ஆனால் நாம் அவரை ஒரு குறிப்பிட்ட அரசியல் வட்டத்துக்குள்ள மட்டும் வைக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி ஒரு மத தலைவர், ஒரு ஆன்மீக தலைவர் மட்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிடையாது. ஒரு நல்ல மத தலைவராக இருந்திருக்கிறார், ஆன்மீக தலைவராக இருந்திருக்கிறாரு, பொருளாதார வல்லுநராக இருந்திருக்கிறாரு, சமூக செயற்பாட்டாளராக இருந்திருக்கிறாரு, சிந்தனையாளராக இருந்திருக்கிறாரு, நல்ல கல்வியாளராக இருந்திருக்கிறார். அவர் உம்மி நபின்வாங்க. ஆனால் அவர் செய்யாத விஷயங்களே கிடையாது. அந்த அளவு இன்னைக்கு எல்லா துறைகளிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதிரொலித்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு நல்ல கணவனாக இருந்திருக்கிறாரு, ஒரு நல்ல தகப்பனாக இருந்திருக்கிறார். அப்போ வாழ்க்கையில எல்லா விஷயங்களிலும் 100க்கு 100 சரியாக இருந்த உலகத்திலே ஒரே நபர் யாருன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான். ஸோ அவர்களை நேசித்து அவருடைய அடிச்சுவடுகளை முழுமையாக பின்பற்றி வாழ்ந்து சஹீதான போராளி பழனி பாபாவை நாம் நிச்சயமாக வாழ்க்கையில் பின்பற்ற வேண்டும். எந்த அளவுனா இன்னைக்கு இந்தியா இருக்கக்கூடிய சூழல்ல பழனி பாபாவுடைய கருத்துக்களை உள்வாங்கி ஒட்டுமொத்த சமூகத்தை ஒன்றிணைக்க வேண்டும். வெறும் முஸ்லீம் சமூகத்தை மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த சாதியாலும் இனத்தாலும் மொழியாலும் பிரிந்து கிடக்கக்கூடிய அனைவரையும் ஒன்று சேர்த்து ஒரு புதிய சக்தியாக நம்ம மாற்றணும். அந்த சக்தியுடைய மாற்றம் தான் நமக்கு விடுதலையை கொடுக்கும். அந்த ஒற்றுமையை தான் பழனி பாபாவும் விரும்பினார். அந்த விரும்பி அதை நோக்கி சென்றதன் விளைவு தான் அவருக்கு அவர் விரும்பிய, அவர் நேசித்த ஒவ்வொரு மேடைகளிலும் எனக்கு மரணம் வேண்டும், ஒரு காஃபிர் கையால் குத்துப்பட்டு தான் நான் சாவேன்னு சொன்ன அந்த வார்த்தையை அல்லாஹ் கபூல் செய்தான். 1997 ஜனவரி 28 அன்று பொள்ளாச்சியில் அவர் ஷஹீதாக்கப்பட்டார். பட்டு இன்னைக்கு 29 வருஷம் ஆகிப்போச்சு. 29 வருஷத்தில் பழனி பாபாவை எந்த அளவு நம்ம முற்படுத்தி இருக்கோம், பழனி பாபாவுடைய கொள்கை எந்த அளவு இந்த சமூகத்தில் கொண்டு போய் நம்ம சேர்த்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மிகவும் குறைவாக தான் காணப்படுது. ஸோ இன்றைய தினத்தில் அவரை நினைவு கூட நாம் கடமை பெற்றிருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் அவருக்கு உயர்ந்த சுவனத்தை கொடுப்பான் என்று நான் பிரார்த்தனை செய்கின்றேன். இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.